ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம காரைக்குடி ஸ்பெஷல் sweet ukkarai தான் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான sweet இது. நீங்கள் காசு கொடுத்தா கூட கடைகளில் வாங்கி சாப்பிட முடியாத ஒரு sweet இது. ரொம்பவே அருமையாக இருக்கும் டேஸ்ட்டு, அல்வாவை மிஞ்சக்கூடிய ஒரு டேஸ்ட்டில். நம்ம வீட்டில் எப்போவுமே இருக்கிற பொருள்களை வச்சு பண்ணுற sweet தான் இது. காரைக்குடி ukkarai sweet ரொம்பவே அருமையாக இருக்கும். வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஸ்டெப் அண்ட் ஸ்டெப்பாக எந்தெந்த பொருட்கள் எந்த அளவுகளில் சேர்த்து எந்த பக்குவத்தில் செய்யணும்னு நீங்கள் சரியாக தெரிஞ்சுக்கலாம். சரியான பக்குவத்தில் நம்ம செய்யும்போது தான் இந்த sweet நம்மளுக்கு டேஸ்ட்டும் அருமையாக கிடைக்கும். எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்கும் இந்த sweet. மிஸ் பண்ணாமல் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாக இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ukkarai sweet செய்ய தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் நம்ம எடுத்து வச்சுட்டு செய்யும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். தேவையான பொருட்கள் எல்லாத்தையுமே இந்த கப்பு வச்சு தான் இன்றைக்கி நான் அளந்து எடுத்துக்க போகிறேன். ஒரு கப் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். பயத்தம்பருப்பு இடையளவில் பார்த்திங்கன்னா இது 200 கிராம் பாசிப்பருப்பு. இதுக்கு தேவையான வெல்லம் 2.5 கப் வெல்லம் எடுத்துக்கிறோங்க. அதே கப்பில் ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவல் 3/4 கப் எடுத்துக்கிறோங்க. 2 டேபிள் ஸ்பூன் உளுந்து, 2 டேபிள் ஸ்பூன் பச்சரிசி சேர்த்துக்கிறோங்க. அரிசி உளுந்துக்கு பதிலாக ரவை கூட சேர்த்து செய்யலாம். அரிசி உளுந்து சேர்த்து செய்கிற அளவுக்கு ரவையில் டேஸ்ட்டு வராது. பருப்பளந்தால் அதே கப்பில் 3/4 கப் நெய் எடுத்துக்கிறோங்க. எடுத்து வச்ச பாசி பருப்பை சிவந்து வர வரைக்கும் பொறுமையாக மிதமான தீயில வறுத்து எடுத்துக்கிறோங்க. பருப்பு நல்லா வறுந்ததுக்கு அப்புறமா பருப்பை அலசிட்டு குக்கரில் சேர்த்து பருப்பளந்தால் அதே கப்பில் 3 கப் தண்ணி சேர்த்து பருப்பை மிதமான தீயில வச்சு நம்ம மெதுவாக வேக வச்சு எடுத்துக்கிறணும். ஒரு விசில் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கிட்டால் போதும். அடுப்பு மிதமான தீயில எரியும் போது அடி பிடிக்காமல் வெந்திருக்கும். அடுப்பை முழுமையாக எரிய விட்டிங்கன்னா பாசி பருப்பு சீக்கிரமே அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். எடுத்து வச்ச உளுந்து பச்சரிசியை மிதமான தீயில வச்சு பச்சை வாசனை போக வரைக்கும் சிவக்க வறுத்து மிக்சியில் போட்டு கொரகொரப்பாக ரவை போல் அரைச்சி எடுத்துக்கிறோங்க. குக்கரில் ப்ரெஷர்லாம் போனதுக்கப்புறம் குக்கரை ஓப்பன் பண்ணி பருப்பை நல்லா கட்டி இல்லாமல் மசிச்சு எடுத்துக்கிறோங்க. sweet செய்கிறதுக்கு அடி கனமாக அகலமாக பாத்திரம் எடுத்துக்கிறோங்க. அப்போ தான் நம்மளுக்கு கிண்டுறதுக்கும் ஈஸியாக இருக்கும், அடி பிடிக்காமல் இருக்கும். பாத்திரம் சூடானதும் நம்ம எடுத்து வச்சு நெய்யில் கால்வாசி சேர்த்துக்கிறோங்க. அடுப்பை லோவாகவே எரிய விடுங்க. இப்போ நெய்யை சேர்த்துட்டு நெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச பச்சரிசி உளுந்து மாவை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கிறோங்க. இப்போ நெய்யோடு சேர்த்து இந்த மாவு நல்லா கொதித்து வரும்போது நம்ம துருவி வச்ச தேங்காய் பூவையும் சேர்த்துடலாம்.
தேங்காய் பூவை சேர்த்து தேங்காய் பூவும் நல்லா பச்சை வாசனை போக வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கிறோங்க. இந்த மாதிரி தேங்காய் பூவும் சிவந்து வரணும். அதுக்கப்புறமா காஃபி டம்ளரில் அரை டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்ச வெல்லத்தை எல்லாத்தையுமே சேர்த்துடணும். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறோங்க. வெல்லம் இந்த மாதிரி பொங்கி வரும்போது நம்ம வேக வச்சு மசிச்சு வச்ச பாசிப்பருப்பை சேர்த்து நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுக்கிறோங்க. கொஞ்சம் கூட கட்டி இருக்கக்கூடாது. கட்டிப்படாமல் கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். ரொம்ப பொறுமையாக செய்யணும். கையில் தெறிக்காமலும் பார்த்து செய்யணும். இந்த மாதிரி கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. செய்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும், பொறுமையாக தான் செய்யணும். அப்போ தான் நம்மளுக்கு டேஸ்ட்டு கரெக்டாக கிடைக்கும். வாசத்துக்கு 2 ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்து மீதமிருந்த நெய்யில் பாதி நெய்யை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. கலந்து விட்டுட்டு இந்த பக்குவத்துக்கு மீதம் இருக்க நெய்யை எல்லாத்தையுமே சேர்த்துருங்க. ukkarai செஞ்சு முடிக்கிறதுக்கு இப்போ சரியாக அரை மணி நேரம் ஆச்சு. நம்ம அந்த அளவுக்கு பொறுமையாக செய்யும்போது தான் இந்த ukkarai sweet டேஸ்ட்டும் அதோட பக்குவமும் நம்மளுக்கு கரெக்டாக கிடைக்கும். உங்களுக்கு பார்க்கையிலே தெரியும் இது எப்படி வந்திருக்குதுன்னு. பார்க்குறதுக்கு அழகாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்பவே அருமையாக இருக்கும். sweet சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா இந்த sweet செஞ்சு சாப்பிடுங்க, டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். இந்த sweet ஃப்ரிட்ஜில் வைக்காமல் 3 நாள் வரைக்கும் வெளியில் வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஒரு வாரம் வரைக்கும் கெட்டு போகாது. இந்த sweet கரெக்டான டேஸ்ட்டில் கிடைக்கணும்னா நம்ம சேர்க்க வேண்டிய பொருட்கள் ஒவ்வொன்றும் சரியான அளவுகளில் சேர்த்துக்கிறணும். வெல்லம் வந்து அரை கிலோ சேர்த்துக்கிறணும். அரை கிலோவுக்கு கொஞ்சம் கூட கூட சேர்த்துக்கலாம், குறைய சேர்த்துக்கக்கூடாது. நம்ம சேர்க்க வேண்டிய நெய்யோட அளவும் சரியாக சேர்த்துக்கிறணும். நம்ம மொத்தமாக நெய்யிலே செய்யாமல் நெய்யுக்கு பதிலாக பாதி எண்ணெய் பாதி நெய் கூட சேர்த்து செய்யலாம். நீங்கள் எண்ணெய் சேர்த்து செஞ்சிங்கன்னா வாசனை இல்லாத எண்ணெயாக சேர்த்துக்கிறங்க, அதாவது ரீஃபைண்ட் ஆயில். கட்டி வெல்லம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அரை டம்ளர் தண்ணியில் காய்ச்சி வடிகட்டி சேர்த்துக்கிறங்க. பாகுபதம் தேவையில்லை. மிஸ் பண்ணாமல் நீங்களும் ukkarai sweet செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஒரு முறை செஞ்சால் திரும்ப திரும்ப செய்வீங்க. Thank you, bye.